வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்போன் நம்பர் தான் உங்களுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனியோட ஆல்போன் நம்பர் இதாவது பார்த்தீங்கன்னா 29/11/2024 408வது குழுக்கள். இந்த 408வது குழுக்களில் நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். இந்த 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இது வந்து நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நமக்கு நேற்று வந்து போன வாரம் வந்து 165 ஆடினாங்க. அதை பேஸாக ஆடினா கூட கண்டிப்பாக 2 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நம்பரும் அதே பேஸில் தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா. அதே மாதிரி pending number most of the time வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர் நிறையவே இருக்குது. ஏன்னா எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு போர்டு கூட பெண்டிங் நம்பர் இல்லாமல் இல்லை. ஏன்னா இதில் வந்து 9ஆம் நம்பர் மட்டும் தான் நமக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. மற்றது எல்லா போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான். அது என்ன பெண்டிங்னு இருக்குன்னு பார்த்தலாம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 1, ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் 17. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 17ங்கிறது நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது, 1ஆம் நம்பர், சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3, பி போர்டில் 10, சி போர்டில் 23 நாளாக இருக்குது. 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? 2 போர்டு நமக்கு 2ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ட்ராவுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5. இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு, சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாக தான் நம்மளும் கொஞ்சம் கொண்டு வருவோம் எப்பயுமே, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்டாக கொண்டு வந்தால் கூட கண்டிப்பாக நமக்கு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் கணக்கில் எடுத்தால் நம்ம கொடுக்குறோம், சரிங்க? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 2, பி போர்டில் 52, 54, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதே தான் உங்களுக்கு இப்போ 4ஆம் நம்பரும் அதே மாதிரி தான். ஏ போர்டில் 9, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து 5. நமக்கு இதான் பேசிக்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை ட்ரா ஆடிருக்காங்க, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ட்ரா ஆடிருக்காங்களா, 30 ட்ரா வரப்போகுது, 28 ட்ரா வரப்போகுது. ஆனால் நமக்கு வந்து 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வரவே இல்லை. இந்த மாதம் பூராமே எங்கேயாச்சும் வந்திருக்காங்கன்னா ஏ போர்டில் நமக்கு 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 35 நாளாக இந்த மாதம் பூராமே நமக்கு வரவே கிடையாது. என்ன நம்பர் வர கிடையாதுன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வரவே இல்லை. நமக்கு அது மாதிரி கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்னா 0 பெண்டிங்கில் இருக்குது. 0 வந்து நமக்கு 0, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது சி போர்டு. அதே மாதிரி 7 நம்பர் எடுத்திங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து 17, சி போர்டில் வந்து 3, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் அதே தான். 8ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 0. இதில் வந்து ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங்கே இல்லை, மற்ற எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 20, பி போர்டில் 65, சி போர்டில் பி போர்டில் 2, இவ்வளவு பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது நாளைக்கு கொஞ்சம் 0 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதில் வந்து நமக்கு நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆடப்பட்ட நம்பர் 169 ஆடினாங்க இல்லையா? ஒன்பதாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டடாக கொடுத்தாங்க. 9 9ன்னு 99 கொடுத்துட்டாங்க இல்லையா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 99க்கு வந்து நமக்கு 995 அப்படின்னு வருது. அதே மாதிரி 994 அப்படின்னு வருது. அதே மாதிரி 994 இங்கேயும் வருது. அதே பேஸில் தான் 996 அதே பேஸில் ஆறக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அதை கணக்கு வச்சு தான் நம்ம இப்போ மறுபடியும் அந்த ட்ராலாக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் 4 நம்பர்னு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 1, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6 9. சரிங்களா? அப்போ நமக்கு நாலாம் நம்பருக்கு 4க்கு 1 வருமா வரும். அதே மாதிரி 6க்கு 4, 9க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பருக்கு 4 நம்பரு, ஒன்றாம் நம்பருக்கு 4 நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகும். ஏன்னா 3 போர்டுக்குமே 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டு, அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் என்ன கிடக்குன்னா 1க்கு 8, ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்னால் 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் சரி பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறதுனால கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 8க்கு 1. சரிங்க? எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும் இல்லையா? இப்போ 3 போர்டுக்கும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்கிறேன், 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் தெளிவாக சொல்கிறோம். 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர். சரிங்களா? அதனால் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். யாருமே கெஸ்ஸிங் நம்பர் தான் கொடுப்போம், நான் கன்ஃபார்ம் நம்பரே கொடுக்குறோம். 2 நம்பர் கன்ஃபார்மாக கொடுக்குறோம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பேஸில் தான் ஆடுவாங்க. இந்த குறிப்பிட்ட பேஸ் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நமக்கு எட்டாம் நம்பரும் நமக்கு 4ஆம் நம்பர் 2 நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம். அப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 9 நாளாகவும், பி போர்டில் 12 நாளாகவும், சி போர்டில் 5 நாளாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 6க்கு 4 ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டில் வந்து ஆறாம் நம்பருக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 4ஆம் நம்பர் வரலாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றே வந்து 8க்கு 1 1க்கு 8ன்னு வந்திருக்கு. திரும்ப அதே மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்தால் சரி ஓகே, 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங், 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, அங்கே வந்து 169 அப்படிங்கிற நம்பர் இருக்கா? அதே மாதிரி 169க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இன்னொரு நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஏன் 5ஆம் நம்பர் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 6ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 9ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். ஏன்னா இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 456ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இந்த 456இல் மறுபடியும் ஒரு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. இந்த 5ஆம் நம்பரை நம்ம இங்கே கணக்கில் எடுத்திருக்கோம். அதை பேஸ் பண்ணி நமக்கு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது 5ஆம் நம்பர் எதுவும் பெஸ்ட்டாக ஆடுறாங்களா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 8ஆம் நம்பரும் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி 5ஆம் நம்பர் என்ன கணக்குன்னா 2 ஏ போர்டில், பி போர்டில் வந்து 54, சி போர்டில் வந்து 6 நாளாக இருக்குது. அப்போ அதை பார்த்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்டது எல்லாமே சின்ன நம்பர் இல்லையா? 169ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர் தான். சரிங்களா? அது என்ன தான் 9 நம்பர் இருந்தாலும் அது லாஸ்ட்டில் இருக்கிறதுனால நமக்கு அது சின்ன நம்பர் தான். சரி, 169ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர், பெரிய நம்பர்லாம் கிடையாது. சரிங்களா? போர்டு வைஸாக நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் பெருசு, 1ஐ விட 6ஆம் நம்பர் பெருசு, 6ஐ விட 9ஆம் நம்பர் பெருசு. அப்படி தான் கணக்கு வச்சுக்க முடியுமா? சேர்த்து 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 பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சின்ன நம்பர் தான். எப்படின்னா 169 தான் சின்ன நம்பர். சரிங்களா? அதை கணக்கு வச்சு நம்மளும் சொல்கிறோம். அப்போ அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குமா அப்படின்னா 6ஆம் நம்பரும் நமக்கு அதே பேஸில் தான் நமக்கு வருது. 6ஆம் நம்பரை திரும்ப கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை 1க்கு 6ன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 9க்கு 6ன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான் 35 8 0ன்னு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நமக்கு 5ஆம் நம்பர் வந்திருக்கும், 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி 6ஆம் நம்பர். இந்த 3 போர்டுமே நமக்கு ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பருங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? இதை நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி பிரித்து போட்டாலும் நம்ம ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் 4 நம்பர் தான் கொடுக்குறோம். 4 நம்பரில் இந்த 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு யாருமே கொடுக்குறதில்ல, நான் தான் கொடுக்குறேன். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கொடுக்குறது நாளை நேற்றே கூட நம்ம அப்படி தான் சொன்னோம், கண்டிப்பாக வந்து நமக்கு 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்து அது மாதிரி வந்துச்சு. நம்ம ஒவ்வொரு ட்ராவலையும் சொல்லி தான் கொடுக்குறோம். இந்த நம்பர் இந்த இடத்துக்கு நேரம் இதுக்கு நேரம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லி தான் கொடுக்குறோம். அது மாதிரி தான் வின்னிங் நம்பரும் வருது. சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி வந்து 46 58 அப்படிங்கிற நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.